நான் நாகேஷ், நடிகர் நாகேஷ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று புத்தகம். ரொம்ப சின்ன புத்தகம்தான். எஸ் சந்திரமௌலி அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதி கிழக்கு பதிப்பகம் வழியாக ரிலீஸ் ஆன இந்த புத்தகம் பக்க அளவில் சின்னதாக இருந்தாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எழுதப்பட்டிருக்கு. நாகேஷ் அவர்களுடைய குடும்ப பின்னணி, சினிமாவுக்கு நடிகனாக வர்றதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன பண்ணிட்டு இருந்தார், சினிமாவில் ஜெயிக்கிறதுக்காக அவர் தன்னை எப்படி தயார்படுத்திக்கிட்டாரு, எவ்வளவு போராடினார் அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. நாகேஷ் அவர்களுடைய நடிப்பு மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கு நான் எழுதின பதிவு தான் இந்த வீடியோ. நீங்கள் முத தடவை இந்த யூடியூப் சேனலுக்கு வரீங்கன்னா என்னோடய பேர் இளையராஜா, இது என்னுடைய Audio Blog. இங்கே நான் எழுதுகிற சிறுகதை, தொடர்கதை, பதிவுகள் எல்லாத்தையும் ஆடியோ ஃபார்மேட்டில் போட்டுட்டு வரேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஆடியோ ஃபார்மேட்டில் கதைகள் கேட்க பிடிக்கும் அப்படின்னா என்னோடய யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. நாகேஷ் என்ற பெயரை கேட்டதுமே ஒல்லியான தேகமும் ஒடுக்கு விழுந்த முகமும் ரப்பராக வளைந்து நெளிந்து திரையில் அவர் செய்த சேஷ்டைகள் மட்டுமல்ல நம் மனக்கண் முன் தோன்றுபவை. பேய்க்கதை சொல்லி தந்தையை பயமுறுத்தும் காதலிக்க நேரமில்லை செல்லப்பாவும், அடுக்கடுக்காக டபரா செட்டுகளை அடுக்கிக் கொண்டு ஓடி ஆடி வேலை செய்யும் சர்வர் சுந்தரமும், மாடிப்படி மாதுவாக வீட்டு வேலை அனைத்தையும் செய்து கொண்டு அல்லல் படும் எதிர்நீச்சல் மாதுவும், ஆயிரம் பொற்காசுகளுக்கு ஆசைப்பட்டு கோவில் மண்டபத்தில் புலம்பித் திரியும் திருவிளையாடல் தருமியும், கொலைகளுக்கு நடுவே குறும்புத்தனத்தையும் வெளிக்காட்டிடும் அபூர்வ சகோதரர்கள் தர்மராஜும், பெற்ற மகள் தூக்கில் தொங்கிவிட்ட செய்தியறிந்து செடிப்புதர்களுக்கு நடுவே குதித்தோடி இறந்து கிடக்கும் மகளை பார்த்து அழ முடியாமல் பிற்று நிலைக்கு சென்றுவிடும் நம்மவர் பேராசிரியர் ராவும் என காலத்துக்கும் அழியாத கதாபாத்திரங்களும் தான். அம்மை நோயும் அது முகத்தில் ஏற்படுத்தி சென்ற குண்டும் குழியும் கல்லூரி படிப்பு பாதியில் நின்று போனதும் என அனைத்தும் சேர்ந்து மனச்சோர்வினை உண்டாக்கி நாகேஸ்வரனை வீட்டை விட்டு வெளியேற செய்கின்றன. படிப்பும் வேலையும் இல்லாமல் சுற்றி அலைந்து அன்னதான சாப்பாட்டை சாப்பிட்டு சில நாட்கள் உள்ளூரிலேயே சுற்றி திரிந்துவிட்டு ஹைதராபாத் செல்கிறார். ரேடியோ விற்பனையாளன், ஊறுகாய் விற்பனையாளன், தினக்கூலி என எல்லாவற்றிலும் சில காலம் இருந்துவிட்டு அப்பாவை போன்றே ரயில்வேயில் வேலைக்கு சேருகிறார். கிளப் ஹவுஸில் தங்கிக் கொண்டு சீட்டாட்டத்தில் பணத்தை ஊதாரித்தனமாக செலவழிக்கிறார். அப்பாவுக்கு மருந்து வாங்கி அனுப்பச் சொல்லி அனுப்பி வைத்த பணத்தையும் கூட சீட்டாட்டத்தில் விடுகிறார். அவருடைய திறமையே அவரை மீண்டும் மீண்டும் காப்பாற்றி இருக்கிறது. அவரது துடுக்குத்தனமும் குறும்பும் திரையில் மட்டுமே உதிப்பதல்ல என்பது இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது உணர முடிகிறது. அத்தனை குறும்புகளையும் கற்பனைக்கும் எட்டாத சேட்டைகளையும் மனிதர் நிஜ வாழ்வில் நிறைய செய்திருக்கிறார். அவர் நடிகனாக மாறிட உந்துதலாக இருந்தது ராமாயணத்தில் வரும் குகன் கதாபாத்திரம்.
கம்ப ராமாயணத்தில் வரும் குகன் கதாபாத்திரத்தின் வசனங்களை அவரது தமிழ் ஆசிரியர் கம்பீரமாக பேசி நடித்தது அவரது மனதில் அப்படியே படிந்து விடுகிறது. அதே வசனத்தை ஒருமுறை ஒரு நாடக கொட்டகையை தாண்டிச் செல்கையில் கேட்கிறார். பழக்கப்பட்ட வசனங்களாக இருக்கிறதே என்று அந்த நாடக ஒத்திகையை ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கிறார். கம்பீரமாக பேச வேண்டிய வசனங்களை நோஞ்சானாக இருக்கும் ஒருவர் கடனே என்று பேசுவதை கேட்டு பொறுக்க முடியாமல் உள்ளே புகுந்து இயக்குநரிடம் சுரத்தையே இல்லாமல் பேசுகிறார், குகனை போன்ற கம்பீரம் இல்லாவிட்டாலும் வசன உச்சரிப்பிலாவது கம்பீரம் இருக்க வேண்டாமா என கேட்டுவிட இயக்குனரோ நாகேஷ் அவர்களை ஒரு புழுவை பார்ப்பதை போல பார்த்துவிட்டு ஒத்திகையை தொடர்கிறார். இந்த அவமானத்தை தாங்க முடியாத நாகேஷ் அவர்கள் நாடகங்களில் நடிக்க வேண்டும் என்ற உந்துதலை பெற்றது இந்த சம்பவத்தின் மூலம்தான். ரயில்வேயில் குமாஸ்தாவாக பணிபுரிந்து கொண்டே நாடகங்களில் நடிப்பதை தொடர்ந்திருக்கிறார். முதன் முதலில் கிடைத்த ஒரு மேடையை வெகு சாமர்த்தியமாக அவர் பயன்படுத்தி கொண்ட விதம் ஒரு மாபெரும் கலைஞனுக்கான ஆரம்ப புள்ளி. ஒரே சிட்டிங்கில் படித்துவிடக்கூடிய அளவிற்கு சுவாரஸ்யமான சம்பவங்களும் அட்டகாசமான எழுத்து நடையும் கொண்ட புத்தகம். வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயம் தவறாமல் வாசியுங்கள். நன்றி.